ஆபரேஷன் சிந்தூரில் என்னென்ன ராணுவ தளவாடங்களும் ஆயுதங்களும் பயன்படுத்தப்பட்டன என்பது குறித்து வரைகலையுடன் விளக்குகிறார் சிறப்பு செய்தியாளர் பாலவேல் சக்கரவர்த்தி.
ஒன்பது தீவிரவாத முகாம்களை இலக்கு வைத்து அழித்திருக்கக்கூடிய ஆபரேஷன் சிந்தூரில் பயன்படுத்தப்பட்ட ஏவுகணைகள், குண்டுகள் மற்றும் ட்ரோன்கள் என்னென்ன, அதன் சிறப்பம்சங்கள் என்ன அப்படிங்கிற தகவல்களை விரிவா பார்க்கலாம். மிக முக்கியமானதாக பார்க்கப்படக்கூடியது இந்த ஸ்கால்ப் ரக ஏவுகணை தான். இதுதான் பிரதானமாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இதனுடைய ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது தொலைதூர இலக்குகளை தாக்கக்கூடியது இந்த ஸ்கால்ப் ரக ஏவுகணை. அது மட்டும் இல்லாம இதற்கு புயலின் நிழல் அப்படிங்கிற ஒரு செல்ல பெயரும் உண்டு. அதுக்கு அடுத்ததா இதனுடைய சிறப்புகளை நம்ம பார்த்தோம்னா, ஆயிரத்து முன்னூறு கிலோ எடை கொண்டது, ஐநூற்று அறுபது கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் பாயக்கூடிய வல்லமை கொண்டது. அதே நேரத்தில் ரஃபேல் விமானங்கள் மூலமாக இந்த ஸ்கால்ப் ரக ஏவுகணைகள் என்பது பயன்படுத்தப்படுகிறது. அதே நேரத்தில் இலக்குகளை துல்லியமாக தாக்கி அழிக்கக்கூடிய வல்லமை பெற்றது ஸ்கால்ப். பதுங்கு குழிகளை துளைத்து கொண்டு தாக்கக்கூடியதாகவும் இந்த ஸ்கால்ப் ரக ஏவுகணைகள் இருக்கிறது. இதை யாரு தயாரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஐரோப்பிய நிறுவனமான எம்பிடிஏ இதை தயாரிக்கிறது. இப்ப ரஷ்யாவுக்கு எதிராக யுக்ரைனும் கூட இந்த ஸ்கால்ப் ரக ஏவுகணையை திறம்பட பயன்படுத்தி வருகிறது. அடுத்ததான் நம்ம பார்த்தோம்னா மிக முக்கியமாக இந்த ஹேமர் குண்டுகள் அப்படிங்கிறதும் கூட இந்த ஒன்பது முகாம்களை அழிப்பதற்கானதுல மிக முக்கிய பங்காற்றி இருக்கிறது. இது பிரெஞ்சு தயாரிப்பாக இருக்கிறது. ரஃபேல் போன்ற போர் விமானங்களிலிருந்து வீசக்கூடிய ஒன்றாக இந்த ஹேமர் குண்டுகள் என்பது இருக்கிறது. அதே நேரத்தில் இதை வழிகாட்டக்கூடிய செலுத்தக்கூடியதற்கான அந்த தொழில்நுட்பங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜிபிஎஸ், இன்ஃப்ராரெட் அல்லது லேசர் வழிகாட்டுதல்கள் மூலமாக இந்த ஹேமர் குண்டுகள் என்பது செலுத்தப்படுகிறது. அதே நேரத்தில் இது வந்து நடுத்தர தொலைவில் இருக்கக்கூடிய இலக்குகளை தகர்க்கக்கூடிய ஒரு குண்டாகவும் இருக்கிறது. குடியிருப்பு பகுதிக்கு நடுவில் இருக்கக்கூடிய ரொம்ப இடர்பாடுகள் அதிகம் இருக்கக்கூடிய ஒரு டார்கெட் இருக்கு அப்படின்னா அதை ஸ்பெசிஃபைடா தாக்கக்கூடிய ஒரு வல்லமை படைத்ததாக இந்த ஹேமர் குண்டுகள் என்பது இருக்கிறது. அதே நேரத்தில் இலக்குகளை தவிடுபொடியாக்கும், சுற்றுப்புறங்கள்ல இருக்கக்கூடிய பாதிப்புகள் என்பது குறைவாக இருக்கும். நகரும் இலக்குகள், ஒருவேளை ஏதாவது வெஹிக்கிள் மூவ்மெண்ட்ஸ் இருக்கு அப்படின்னா அது அதுதான் டார்கெட் அப்படின்னாலும் அதை தாக்கக்கூடியதாகவும் இந்த ஹேமர் குண்டுகள் என்பது இருக்கிறது. அடுத்ததா நம்ம பார்த்தோம்னா இந்த கேமிகேஸ் ட்ரோன்கள் அப்படிங்கிறதும் இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல பயன்படுத்தப்பட்டதுல மிக முக்கியமான ஒன்று. கேமிகேஸ் ட்ரோன்ஸ கிட்டத்தட்ட சூசைட் ட்ரோன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில இருக்குது. இது எதிரிகளினுடைய இலக்குகளை துல்லியமாக கண்டறியும், கண்டறிந்து தாக்கக்கூடியது. அதே நேரத்தில் துல்லியமாக வேவு பார்க்கக்கூடியதாகவும் இந்த கேமிகேஸ் ட்ரோன்ஸ் என்பது இருக்கிறது. அதற்கு அடுத்ததாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா வெடிகுண்டுகளை சுமந்து சென்று இலக்குகளை தாக்கக்கூடிய ஒன்றாகவும் இந்த ட்ரோன் என்பது வடிவமைக்கப்பட்டிருக்கு. இதை தன்னிச்சையாகவும் இந்த கெமிக்கல்ஸ் ட்ரோன்ஸ் டார்கெட் பிக்ஸ் பண்ணிட்டா அதுவே போய் அஹ், அழிக்கக்கூடிய வல்லமையும் பெற்றிருக்கிறது. அது மட்டும் இல்லாம ரிமோட் மூலமாகவும் நம்ம டார்கெட்டை பிக்ஸ் பண்ணி அங்க போய் இது தாக்கக்கூடிய வகையிலும் இதை இயக்கலாம். இப்ப இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல இது எங்கெல்லாம் இந்த கெமிக்கல்ஸ் ட்ரோன்ஸ் பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, முசாஃபராபாத், பிம்பர் உள்ளிட்ட பகுதிகளில் இந்த ஆபரேஷன்ல இந்த கெமிக்கல்ஸ் ட்ரோன்ஸ் என்பது பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. மிக முக்கியமாக ஒன்பது தீவிரவாத முகாம்களை இலக்கு வைத்து துல்லியமாக தாக்குவதற்கு இந்த ஸ்கால்ப் ஏவுகணை, ஹேமர் குண்டுகள் மற்றும் இந்த கெமிக்கல்ஸ் ட்ரோன்ஸ் அப்படிங்கிறது பிரதானமாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது.